ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பிடி பிஆர்டினுடைய புதிய ப்ரொவிஷனல் Selection List வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பிடிபிஆர்டிக்கு ப்ரொவிஷனல் Selection List வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் அதை வந்து வித்ட்ரா பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது, என்ன ஏதுன்னு முழுசாக டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தம் ஏழு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Direct Recruitment of Graduate Teachers B R T E, release of revised provisional selection list, English, maths, physics இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்தது. Maths, physics, chemistry, botany, zoology, ஜாகிரபிக்கு open ஆச்சு. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓப்பன் ஆகாமல் இருந்தது. இப்போ இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அது என்ன காரணங்களால் அவங்க வித்ட்ரா பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மறுபடியும் இப்போ வந்து பார்த்தோன்னா ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் Selection List வெளியிட்டிருக்காங்க. அது வந்து அவங்க டெக்னிக்கல் எரர்னால அப்படி பண்ணியிருந்தாங்களா என்ன அப்படிங்கிறது தெரில. மறுபடியும் வந்து பார்த்தோன்னா புதிய ப்ரொவிஷனல் Selection List வந்து கொடுத்துருக்குறாங்க இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. மற்ற அது இது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் மற்றும் சாரி தமிழ் மற்றும் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி விட்டுட்டாங்க. இது ஒரு ஏழு ப்ளஸ் அது ரெண்டு ஒரு ஒம்பது, டோட்டலாக வந்து ஒம்பது சப்ஜெக்டான ப்ரொவிஷனல் Selection List வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து இவங்க எல்லாருக்கும் கவுன்சிலிங் அண்டு பணி நியமனங்கள் நடக்கும். மேலும் ஏதாவது அப்டேட்னா நான் சேனல் அப்டேட் பண்ணுறேன். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.